ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சந்தைக்கு போயிருக்கோம். என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோன்னு பார்க்கலாம் வாங்க. இவ்வளோ கேரட்டு 50 ரூபா தான். இந்த கோஸ் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 10 ரூபா தான், சரிங்களா? அப்புறம் இந்த கடலப்பருப்பு இருக்கு பாருங்க, இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இது வாங்கிட்டு வந்தேன். ரெண்டு 10 ரூபா 10 ரூபா 20 ரூபாச்சு. இந்த மைசூர் பாவு வந்து 20 ரூபா தான். எவ்வளோ பெருசாக இருக்குது பார்த்தீங்களா? 20 ரூபா தான், நல்லாயிருக்கும். இந்த பீன்ஸ் 10 ரூபா. இந்த கடலை வந்து பார்த்திங்கன்னா 50 ரூபான்னு சொன்னாங்க, 4 படி வாங்கினேன். இது எங்கள் வீட்டுக்கார் அவங்களுக்கு வந்து லுங்கி ஒன்று வாங்கியிருந்தேன், 100 ரூபா. இந்த பச்சை மிளகா 10 ரூபா, கத்திரிக்காய் 10 ரூபா, அவரைக்காய் 10 ரூபா. இன்றைக்கி மொத்தம் எவ்வளோ செலவாச்சுன்னா, இது ஒரு 50 ரூபா, இது ஒரு 50 ரூபா, 100 ரூபா. அப்புறம் இது 10, 110, 150, 160, 170, 180, 280 ரூபா தான் இன்றைக்கி சந்தைக்கு ஆச்சு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு என்னென்னு பார்க்கலாம். பாய்.